எல்லா செடியிலும் ஒவ்வொரு பூ இருக்குது, பறிச்சிக்கலாம். அப்புறம் அத்திப்பழம் இருக்குது. ஒயிட் ரோஸ் ஒரு அஞ்சாறு இருக்குங்க. காலையிலேயே எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. பூ அறுவடை பண்ணிட்டு போயிடலான்ட்டு ஓடியாந்தேன். அப்புறம் இன்றைக்கி ஓம் சக்திக்கு மாலை போடுறதுக்கு போகிறேன். அதனால் பூஜைக்கு பூ தேவைப்படுது. அச்சோ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேபிள் ரோஸ் கலர் கலராக செம்மையாக இருக்குங்க. இன்னும் பூக்கலை. காஷ்மீர் ரோஸ் எல்லா கலருமே பூத்துருக்குங்க இன்றைக்கி. பன்னீர் ரோஸ், அத்திப்பழம், இந்த டேபிள் ரோஸ், இது ஏதோ வெள்ளை கலராக இருக்குங்க. செவந்தி, செவந்திலே நிறைய இருக்குங்க. ரெட் ரோஸ், பன்னீர் ரோஸ். அவ்வளோதாங்க.